கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு ஏமனில் விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை ஜூலை பதினாறு, அதாவது இன்று நிறைவேற்றப்பட இருந்தது. எனினும் புதிய தேதி எதுவும் உடனடியாக அறிவிக்கப்படவில்லை. கேரள செவிலியரின் மரண தண்டனை ஏமன் அதிகாரிகள் நிறுத்தி வைக்க தற்காலிகமாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பம் இறங்கி வந்ததே காரணம் எனவும் கூறியிருக்காங்க. கேரளாவை சேர்ந்த காந்திபுரம் ஏ பி அபூபக்கர் முஸ்லியர் செய்த போன் கால் மூலமே நிமிஷா தற்காலிகமாக தப்பித்திருக்காங்க. ஷேக் அபூபக்கர் அஹ்மத் காந்திபுரம் ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் என்ற பெயரால் நன்கு அறியப்பட்டவர் இவர். இந்தியாவின் பத்தாவது மற்றும் தற்போதைய கிராண்ட் முஃப்தி ஆவார். அகில இந்தியாவின் சுன்னி ஜம் ஐயத்துல் உலமாவின் பொதுச் செயலாளராக ஷேக் அபூபக்கர் அஹ்மத் அவர்கள் நடவடிக்கைகள் மிகவும் முக்கியமானதாகவும் இருக்கு. அவரின் முடிவுகள் மற்றும் செயல்பாடுகள் நாட்டின் இஸ்லாமிய சமூகத்தில் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர். ஏமனில் இருக்கும் இஸ்லாமிய தலைவர் மூலமாக இவர் செய்த போன் கால் தான் இந்த தூக்கு தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதற்கும் காரணம். நிமிஷா பிரியா கொலை செய்யப்பட்ட வழக்கில ஏமன் நாணயம் அதாவது எட்டு புள்ளி ஆறு கோடி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்ட போதும் அவர்களின் குடும்பம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இஸ்லாமிய தலைவர்கள் மூலம் நடத்தப்பட்ட சில ஆலோசனைகளுக்கு பிறகு அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்ததாக தெரிகிறது. டைச் சேர்ந்த தலால் அப்தே மெக்தியின் குடும்பத்தினருக்கு இந்த வழக்கில் இந்திய அரசு ஆரம்பம் முதலே அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. பாதிக்கப்பட்ட தலால் குடும்பத்தினருடன் பரஸ்பரம் உடன்படக்கூடிய தீர்வை காண்பதற்கு கூடுதல் அவகாசம் கோரி சமீப நாட்களாக தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கு. ஆனால் அது எதுவும் பயன் அளிக்கவில்லை. இந்திய அரசின் முயற்சிகள் தோல்வி அடைந்த நிலையில்தான் காந்திபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் செய்த போன் கால் மூலமே நிமிஷா தற்காலிகமாக உயிர் தப்பித்திருக்காங்க. ஏமனில் உள்ளூர் சிறை அதிகாரிகள் மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இந்திய அதிகாரிகள் தொடர்ந்து தொடர்பில் இருந்திருக்காங்க. கேரளாவின் பாலக்கோடு மாவட்டத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா தனது ஏமன் நாட்டு வணிக பங்குதாரரான மக்தியை கொலை செய்த வழக்குல மரண தண்டனை பெற்றிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவரது இறுதி மேல்முறையீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அவர் தற்போது ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. கடைசி நிமிடத்தில் பறந்த போன் கால் தான் இதுல பெரிய விஷயமே. சாதாரண விஷயமே இது கிடையாது. ஏமன் வரலாற்றில் இந்தியர் ஒருவருக்கு இந்த வாய்ப்பு கிடைப்பது இதுவே முதல் முறை. வரலாற்றில் இதுவரை நிமிஷா பிரியாவுக்கு மட்டுமே மரண தண்டனையிலிருந்து தற்காலிக விடுதலையும் கிடைச்சிருக்கு. வேறு எந்த இந்தியருக்கும் இதுவரை அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதே சமயம் ஏமனில் இந்தியர்கள் யாருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக உறுதிப்படுத்தவும் இல்லை. நிமிஷா பிரியா மட்டும் அங்கு மரண தண்டனை எதிர்நோக்கும் முதல் இந்தியர். பிற நாடுகளில் மரண தண்டனையிலிருந்து விடுதலையான இந்தியர்கள் ஏமனை தவிர மற்ற நாடுகளில் மரண தண்டனையிலிருந்து விடுதலை பெற்ற சில இந்தியர்களை பத்தி பார்க்கலாம். மச்சிலக்கத்து அப்துல் ரஹீம் இவங்க பாத்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கோழிக்கோடு பகுதியில இரண்டாயிரத்தி ஆறில் சவுதி அரேபியாவில் தனது முதலாளியின் பதினைந்து வயது மகனை தற்செயலாக கொலை பண்ணியிருக்காரு. இதுல அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பிறகு அவரது சமூகம் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் இழப்பீட்டு தொகையை திரட்டிய பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவரை மன்னிக்கப்பட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கத்தாரில் இந்திய கடற்படையினர் எட்டு முன்னாள் வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கைது செய்யப்பட்டு உளவு பார்த்ததாக மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அவர்களின் தண்டனைகள் சிறை தண்டனைகளாக குறைக்கப்பட்டிருக்கு. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஆரம்பத்தில் விடுவிக்கவும் பட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிக்ஸ் கிருஷ்ணன் கேரளாவில் உள்ள திருச்சூர் பகுதியில ஐக்கிய அரபு எமிரேட் இரண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு விபத்தில் மரணம் ஏற்பட்டதால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தொழிலதிபர் யூசுப் அலி ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு செலுத்தியதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அர்ஜுனன் ஆதிமுத் தஞ்சாவூர் தமிழ்நாடு குவைத் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொலை குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை பெற்றார். சுமார் முப்பது லட்சம் இழப்பீடு ரூபாய் செலுத்திய பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில் ஆயுள் தண்டனையாகவும் அவருக்கு குறைக்கப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியாவுக்கு இன்று நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பேசு பொருளாகவே பரவி இருக்கு. மேலும் இந்த கொலை வழக்கு தொடர்பாக வேற ஏதும் செய்திகள் வெளியாகினால் உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் பண்ணுவோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.